சாப்பிட்டாச்சுங்களா? ஏன்டா எவ்வளோ கட்டினாலும் திட்டினாலும் உரைக்காதடா உங்களுக்குன்னா. என்ன பார்வை, என்ன பார்வை. டாடிமா, இவனை திட்டுற மூட்ல தான் ஒரு நாலு திட்டு திட்டுமா.
ம்.
ரங்கநாதனை ராமமூர்த்தி நாலு பேர் வச்சிருக்காம்மா. அவனுக்கே என்ன பேருன்னு அவனுக்கு தெரிலம்மா. வீரகுமார் ஹாய். திட்டுறியா பார்த்து நல்லா திட்டுமா.
டேய் போடா போய் தொலடா போடா, ஏதாவது லைவுக்கு போடா, அந்த பக்கம் இருக்கும் பார்றா பொம்பளைங்க போடா. ஏன்டா இப்படி வந்து உயிர எடுக்குறீங்க?
ஏ பண்ணிட்டு போடா, ரிப்போர்ட் தானே போய் பண்ற, போடா போடா. ஹாய் ஜான்.
கொஞ்சம் கூட வெக்க மானமே கிடையாதுடா உங்களுக்கு.
அடுத்து இங்கே வந்துட்டா சித்து புறம்போக்குன்ட்டு. ஹாய் ஜான், சாப்பிட்டீங்களா?
கட்டையில ஓடுறது ரத்தமா இல்ல காவாவான்னு தெரியல.
ரத்தமே இல்லை.
பேட் கமெண்ட் எதுக்கு போடுறீங்க?
ஹாய் வீரா, சாப்பிட்டீங்களா தம்பி?
வர்றீங்க, எப்படி இருக்கீங்க?
அட போடா புறம்போக்கு.
நாலு வார்த்தை நல்லா பேசுறத விட்டுட்டு தப்பு தப்பா கமெண்ட் போட்டுன்னு
ஆமாங்க சிவா, நான் மதுரை தான். How are you மாமா? எம்ஆர் டேடி மாமா, எம்ஆர் மாமா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாரு பாரு.
ஹாய், நல்லா இருக்கேன்.
ராஜ்குமார் ஹாய். நானே இப்பதான் வந்தேன் ஜான். ஓ, நீங்க சிக்கன் பிரியாணி, ஓகே. வணக்கம் சக்தி. ஹாய் சக்தி, சாப்பிட்டீங்களா? Shadiq thank you so much like போட்டதுக்கு. ஆகாஷ் தேங்க்ஸ்பா, ட்ரை பண்ணுறேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ம். சீனி சக்கரவர்த்தி எங்கேயா? அவனுங்க கேட்க மாட்டானுங்க, அவனுங்க அப்படிதான் போடுவானுங்க. அவனுக்கு அதான் பொழப்பு. இன்னைக்கு சிக்கனுங்க. Sadiq thank you Sadiq, thank you so much. பாரபட்சம் இல்லாத லைக் போடுறீங்களே. Thank you John, thank you so much. Hi Kevin, சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க?
ஏ சுரேஷ், அப்புறம் கேப்பண்டா. டேஷ் போடா டேய் போடா. உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சின்னு போய் கேளுடா. உங்க வீட்டுல ஏதாவது சொல்லுவான்டா டேய் போடா. உன்ன மாதிரி ஒரு சில நாய்ங்களுக்காக நான் பேச விரும்பலடா. அண்ணனும் சாப்பிட்டாங்க. Hi rowdy. Hello Sakthi hi. டாடிமா ஒரு ஹாய் சொல்லிடு அப்படியே.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஸ்ரீனிவாசன். சொல்லுங்க கெவின், என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவு வணக்கம். வணக்கம். ஆ ஹாய். படிக்கலையா? செந்தில் மன்னிச்சு படிச்சுட்டு பாருங்க. குட். என்ன சாப்பிட்டீங்க? எம்ஆர். ஹாய் குமார். என் மர்ம உலகம். உங்க ஆத்தா எப்படா டேய்? உங்க ஆத்தால போய் கேளுடா. உனக்கு உங்க அப்பா எவன்னு உங்க ஆத்தாவை போய் கேட்டா அவ பதில் சொல்லுவா. ஊர்ல இருக்க பொம்பளை ஏன்டா கேக்குற? உங்க அம்மா என்ன ரேட்டுன்னு உங்க அம்மாவே கேளுடா.
அவன பிளாக் பண்ணி விடு அவன.
புறம்போக்கு நாய். சரிம்மா பிளாக் అంటే అది అది ఏది ఇయ్యాలా?
దాంట్లోనే ఉంది చూడు బ్లాక్ అని.
బ్లాక్ అని లేదా తని
పైన పైన రిపోర్ట్ ఉంది కదా.
పొరంబోకు. హాయ్ అయ్యనార్.